ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுரைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. சிம்பிளாக செய்யலாங்க, ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. சுரைக்காய் வந்து வீக்ஸ்லி 2 டைம்ஸ் எடுத்துக்கலாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று பகுதியில் உள்ள கொழுப்பு வந்து தங்கிருங்க. அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் இன்னொன்று வந்து பாடிக்குள்ளே கெட்ட தண்ணிங்களெல்லாம் வெளியேற்றுறதுக்கு இந்த சுரைக்காய் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக உள்ளதுங்க. இந்த மாதிரி சுரைக்காயின் பயன்கள் வந்து ஏகப்பட்டதாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து நம்ம சுரைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. சிம்பிளாக நீட்டாக 10 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி இலசான சுரைக்காயை வந்து வாங்கி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் மொத்தன சுரைக்காய் இருந்தால் தோலை வந்து சீவிடலாங்க. பட் ஆனால் நான் வந்து இலசாக எடுத்துகிட்டு வந்துருக்கேன், அதனால் தோல் வந்து சீவ தேவையில்லைங்க. அப்படியே நம்ம இன்டேக் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் நல்லது தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. அந்த ஸ்டேஜில் கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரியட்டுங்க. நான் வந்து மிக்சிங் கடுகு தாங்க எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரியவங்களாம் சாப்பிடுவாங்க, அவங்க ஈஸியாக டைஜஷன் ஆகணுங்க. அதனால் சீரகம் கம்பல்சரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் வந்து ஒரு 10 கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, காரம் தகுந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பூண்டு வந்து பல்லு பூண்டு வந்து தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக வரணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாங்க, முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நான் வந்து சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. பொன்னிறமாக ஆகட்டுங்க ஆனியனு. இந்த ஸ்டேஜில் தக்காளி வந்து ஒரு 5 நான் சின்ன சின்னசாக கட் பண்ணி சேர்த்துருக்குங்க. தக்காளி வந்து சுருண்டு வருண்டு இந்த மாதிரி வரணுங்க. எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் வந்து நான் வந்து சில்லி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி ஆனியன் இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரைக்காயை வந்து சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு எப்படி வருது பாருங்கள். நீங்கள் ஆயில் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா வேக வச்சு போடுவாங்க. அதில் வந்து ஸ்ட்ரென்த்து வந்து தண்ணியிலே போயிருங்க. அந்த மாதிரி வேக அடிக்க வேண்டாம், டேஸ்ட்டும் வராதுங்க. இந்த மாதிரி இலசான சுரைக்காயை வாங்கிட்டு வந்து கட் பண்ணி நம்ம செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. சூப்பராக வருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி சுரைக்காய் வந்து பச்சையை வதக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் கல் உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அதாவது இந்த வெஜிடபிள் சுரைக்காய் வந்து வேகிறதுக்காக நம்ம வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. காய் நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து பெரிய லெமன் சைஸ் புளி வந்து எடுத்து கரைச்சி அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க, சேர்த்துக்கலாம். சுரக்காய் அப்படின்னாவே புளி தாங்க. சுரக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம் சேர்த்தும் போது தான் டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் இதிலே வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை வந்து வறுத்து தூளாக்கி கொஞ்சமாக சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. புளி கொஞ்சமாக கரைச்சி விட்ட பின்னாடி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது. இன்னொன்று என்னென்னா வெஜிடபிள்ஸ் அதாவது சுரக்காய் நல்லா வெந்த பின்னாடி தாங்க புளி வந்து நம்ம கரைச்சி ஊற்றணும். இல்லைனா வந்து அந்த சுரக்காய் வந்து வேகாத போயிருங்க. எப்போவுமே லாஸ்ட்டாக தாங்க புளி வந்து சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா வெந்து வந்த பின்னாடி ஸ்டேஜில் தாங்க லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் வந்து நான் 1 கப் வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி தட்டு போட்டு ஒரு 5 to 10 minutes நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
சூப்பராக கொதித்து வந்திருக்குங்க சுரைக்காய் புளிக்குழம்பு. சிம்பிளாக ஈஸியாக வீட்டிலேயே குயிக்காக செஞ்சிடலாங்க இந்த சுரைக்காய் புளிக்குழம்பு. லாஸ்ட்டாக ஃபேவரட்டான கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.